வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 6/7/2024 சனிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: மனிதன் மனிதனாக வாழ ஏற்ற ஒரு சாதனை வழியே மனவளக்கலை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மனித உயிர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனமுயிர் மெய் மூன்றான மறைபொருட்களான மனிதனது ஆற்றல்களை மலரச் செய்ய வேண்டும். மறைந்திருக்கும் உட்பதிவான பழவினைகள் தம்மை மனிதனை மாற்றி அமைத்து அறச்செயல் பதிவு செய்து மன தூய்மை வின தூய்மை பெற்று பரத்துரைந்து மனிதனை உயர் மனிதனாக மாற்றி அமைக்கும் மனவளக்கலை இதனை பயிற்றுவித்து நலம் காண்போம் என்று ஒரு பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பாடல்: ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் கருவிடத்தை வித்து முதல் உலகமாச்சு கதிரவனால் அனைத்துலகம் விளங்க காணும் ஒருவான நட்சத்திரங்கள் 27 உள்ளபடி நடக்குமல்லால் வேறே இல்லை, பரிமளமே திருவல்லிக்கேணிவாள் பார்த்தனிட சாரதியை பணிகுவாயே என்று இந்த ரெண்டு பாடல். சுவாமிஜி அவங்க இந்த ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் என்ற அந்த ரெண்டு வரியை எடுத்துக்கொண்டு சுவாமிஜி தொடர்ந்து ஒரு 9 ஆண்டுகள் அந்த வரிகளுக்கான அந்த விளக்கத்தை மகான்களிடமும் மற்ற ஞானிகள் மற்ற பெரியவங்க கிட்ட எல்லாம் சாமிஜி அவங்க கேட்கிறாங்க. இந்த பாடல் சாமிஜி ஒரு 7 வயது இருக்கும்போது அவங்க தந்தையார்கிட்ட ஒரு மகான் கொடுத்து வேதாத்திரியை மனப்பாடம் செய்து கொள்ள சொல்லுங்க என்று சொல்லிட்டு போயிடுறாங்க. சுவாமி இந்த பாடலை மனனம் பண்றாங்க. மார்கழி மாதம் அந்த காலை வேளையில பஜனை பாடல்கள் பாடி வரும்போது, பாசுரங்கள் பாடி வரும்போது சுவாமிஜி இந்த பாடல் அவங்க சொல்லி கொண்டு வருவாங்க. ஒருவனே தெய்வமல்லால் வேறே இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் அந்த ரெண்டு வரிகளை எடுத்துக்கொண்டு ஒரு 9 ஆண்டுகள் அவங்க அதற்கான அந்த விடைக்காக முயற்சி எடுத்தாங்க. அதன் பிறகு படிப்படியா தன்னுடைய 16 வயதுல அந்த ஆன்மீக தேடல்ல ஈடுபட்டதுனால அதற்கான தீட்சையும், அதன் பிறகு பரஞ்சோதி மகான் ஆசிரமத்துல அவங்க வந்து அந்த சாந்தி தீட்சையும் மேல்நோக்கு அந்த தியானங்களையும் சாமிஜி படிப்படியாக கற்றுக்கொண்டாங்க. சாமிஜி தன்னை முழுமைப்படுத்தி கொண்டாங்க. இந்த ஆன்மீகத்துறையில தன்னை முழுமைப்படுத்தி கொண்டாங்க. சாமிஜி முழுமைப்படுத்தி கொண்டதற்கு பிறகு ஒரு நடுத்தர வயதுல சாமிஜிக்குள்ள வள்ளலார் அவங்களுடைய அந்த சூக்குமம் இணையுது.
அவங்க இறைநிலை இணைப்பிலிருந்து முழுமையாக நமக்கு இந்த உலகத்துக்கு கொடுத்ததுதான் இந்த மனவளக்கலை. சாமிஜி அவங்க ஆரம்ப காலகட்டங்கள்ல 7 விதமான எளிய முறை பயிற்சிகளை கொடுத்திருந்தாங்க. தற்போது உடலுக்கு, உயிருக்கு, மனதுக்கு, அறிவுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த எளிய முறையில உடற்பயிற்சி, எளிய முறை காயக்கல்ப பயிற்சி, எளிய முறை தியான பயிற்சி, எளிய முறை தற்சோதனை பயிற்சி என்ற 4 மட்டும் நாம எல்லோரும் கடைபிடித்து வர்றோம். இந்த ஆரம்ப காலகட்டங்கள்ல இன்னும் ஒரு 3 எளிய முறைகள் சாமிஜி கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இணைந்த எளிய முறை தத்துவ விளக்கம், அதே போல எளிய முறை திருமண நிகழ்ச்சி, இயற்கையோடு ஒட்டி வாழக்கூடிய எளிய வாழ்க்கை என்ற அந்த மூன்றையும் கொடுத்திருந்தாங்க. மற்ற அந்த எளிய முறை திருமண நிகழ்ச்சி, அதே போல இயற்கையோடு ஒட்டி வாழக்கூடிய அந்த எளிய முறையான வாழ்க்கை, இது எல்லாமே விரும்புறவங்க நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. அதே போல விஞ்ஞானம் மெஞ்ஞானம் இணைந்த அந்த தத்துவ விளக்கங்களையும் அவ்வப்போது உதாரணங்களோடு நாம விளக்குறது சிறப்பு என்று சொல்லி சாமிஜி இந்த 4 பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த உடலுக்கான இந்த உடற்பயிற்சிக்கு 36 ஆண்டுகள் உலகத்துல உள்ள அவ்வளவு யோக நூல்களையும் தான் செய்து பார்த்து பதஞ்சலி யோகத்துல சொல்லி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகார, தாரண, தியானம், சமாதி என்ற அந்த 8 அங்கங்களை உடல், உயிர், மனம், அறிவு என்ற இந்த நாளாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலைகளை உணர்ந்து தன் செய்து பார்த்து எளிய முறையில உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்முடைய இறுதி கால வரலும் செய்யக்கூடிய எளிய முறை உடற்பயிற்சியை நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. உயிர்நல பயிற்சிக்காக 40 ஆண்டுகள் முயற்சி செஞ்சு அதன் பிறகு அவங்க கற்று பலன் பெற்று நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. எளிய முறையிலான தியான பயிற்சியை சாமிஜி நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க. கடுமையான அந்த மூலாதாரத்திலிருந்து நாம உயர்த்தி கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு நிலையில தியான முறைகளை கற்றுக்கொண்டு கடுந்தவும் காடுகள்ல செய்து பெற்ற அந்த பயிற்சியை ஒரு 10, 14, 15 நிமிஷங்களுக்குள்ள நாம எளிமையாக கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த எளிய முறை தியான பயிற்சி, மனதுக்கான தியான பயிற்சி, தற்சோதனை பயிற்சி சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. இந்த மனவளக்கலை பயிற்சியை நாமும் பயின்று நாம பயன்பெறணும். அதே போல மற்றவர்களுக்கும் நம்மால் ஆன இந்த போதனையை தொடர்ந்து செய்து கொண்டே வரணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.